சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட் வந்து ஒரு 90 சென்ட் ஃபார்ம் ஹவுஸ் சார். ஃபுல்லாக தென்னை மரம், மாமரம் எல்லாமே இருக்குது சார். ஒரு வீடு ஒன்று இருக்குது, ரெண்டு கடை இருக்குது சார். நம்மளுக்கு தார் ரோடு முகப்பிலே அமைஞ்சிருக்கு சார். ஒரு கேட்டு போட்டு ஃபுல் ஃபென்சிங்கில் போட்டிருக்கு சார் சைட்டு. தார் ரோடு பாருங்கள் சார். நம்மளுக்கு தார் ரோடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி ஃப்ரண்டேஜ் வரும் சார். சார், இது ரெண்டும் கடை சார். மெயின்லேயே கடை தனியாக சர்வீஸு, கடைக்கு உண்டான சர்வீஸ் இருக்குது, ப்ளஸ்ஸு வீட்டுக்கு உண்டான சர்வீஸ் தனியாக இருக்குது சார். ரெண்டு போர் இருக்குது சார். கேட்டு கிட்டலாம் போட்டு சூப்பராக இருக்குது சார் சைட்டு. சார், சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேல்மருவத்தூர் டு வந்தவாசி போகிற பைபாஸ்லேருந்து ஒரு 7 kilometre sir. Full fencing sir. நம்மளுக்கு ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு பக்காவாக இருக்குது சார். பவுண்ட்ரிலாம் ஒரே ஸ்கொயர், ஒரே பாக்ஸ் தான் சார் நம்மளுக்கு சைட்டு. சார், உள்ளே வந்து ஒரு மாட்டு ஷெட்டு இருக்குது. மாட்டுக்கு உண்டான மாடு ஒரு ரெண்டு மாடு கறவல் மாடு வளர்க்குறாங்க பாருங்கள் சார். ரோடு ஃப்ரண்டேஜ்லேயே இருக்குது நம்மளுக்கு சைட்டு. ஒரு பெரிய ஒரு 7 சதத்தில் ஒரு வீடு ஒன்று இருக்குது சார் சூப்பராக. நம்மளுக்கு ஒரே ஸ்கொயர் தான் சார் நம்மளுக்கு சைட்டு. நம்மளுக்கு வந்து ரெண்டு ரோடு சார். இது தார் ரோடு ஒன்று, plus left side corner piece மண் ரோடு ஒன்று இருக்குங்க சார். நம்மளுக்கு சைட்டு சுற்றி எல் ஷேப்பில் ஒரு ரோடு சார் இது நம்மளுக்கு. சார் பாருங்கள், நம்ம உள்ளே வந்திருக்கோம். அந்த வீடு காட்டுறோம் சார் உங்களுக்கு. வீடு ப்ளஸ்ஸு தோப்பு, மாட்டுக்கொட்டை எல்லாமே இருக்குது சார்
ஒத்தி சைட்டு பார்க்க வரமாட்டேங்குது போலுக்குதா.
ரொம்ப நாளாக சைட்ண்ணா இது.
நம்மளுக்கு. சார் வீடு தான்.
ரொம்ப நாளாக இருக்குது.
நல்ல ஒரு 7 சதத்தில் சூப்பரான வீடு சார். நம்மளுக்கு ஒரு நல்ல தோப்போட ஒரு ஃபார்ம் ஹவுஸ் சார் நம்மளுக்கு.
ம். ம்.
எல்லாமே வேலி போட்டு சூப்பராக இருக்குது சார். சார், விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 90 சென்ட் அவுட் ரேட்டாக வந்து 70 லட்சம் சொல்கிறாங்க சார்.
ம்.
70 லட்சம் சொல்கிறாங்க. நம்ம டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம் சார். முன்ன பின்ன பேசி ரேட்டு கம்மி பண்ணி வாங்கலாம் சார். உங்களுக்கு எவ்வளோ நெகோஷியபிள் பண்ண முடியுமோ பண்ணி வாங்கி தரேன் சார் நான். சார், சைட்டு சூப்பராக இருக்கும். சைட்டை வந்து பாருங்கள். நீங்கள் சைட்டு பிடிச்சிருந்தா டைரெக்டாக நம்ம ஓனர்கிட்ட பேசலாம் சார். டைரெக்ட் ஓனரு, நம்ம டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம். ரேட்டை வந்து முன்ன பின்ன பார்த்து பேசலாம் சார். 70 லட்சம் சொல்கிறாங்க. பார்த்து பேசி நெகோஷியபிள் பண்ணலாம் சார் கண்டிப்பாக. சார், மாங்காய் மரம் ப்ளஸ்ஸு வாழை மரம் எல்லாமே வச்சுருக்காங்க சார். இது வந்து மாட்டு செட்டு சார் நம்மளுக்கு. சைட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. சைட்டை வந்து பாருங்கள். சைட்டு பிடிச்சிருந்தா டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம் சார் நம்ம. சார், மாமரம் சப்போட்டா எல்லாமே வச்சுருக்காங்க. நான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் சார் இது. நீங்கள் சைட்டை வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்காது, பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம் சார். Okay, thank you.